காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இதனுடைய முழுவீரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வருவாங்க வீடியோக்கில் போகலாம் ட்ரெய்லர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு ஜிஎஸ் கம்பெனி ட்ரெய்லருங்க ஸ்கொயர் சேஸ் மற்றும் கட் டைப்பில் வர ட்ரெய்லர் தான் தெளிவான கண்டிஷனில் உள்ள பெட்டி தாங்க இந்த பெட்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க இருக்கிற இடம் பல்லடம் டு உடுமலை போகிற ரோட்டில் செஞ்சேரி புதூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்றவங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரோட்டவேட்டர் கலவைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து மன விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனல் மூலிமா விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் வந்து செய்து செய்துவிடலாம் நம்மளுடைய காங்கேயம் காலை டிராக்டர் சேனலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே நன்றி விவசாயிகளே